Sri Lanka ஜனாதிபதி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு எதிரான முதலாவது எதிர்ப்பு பேரணி இன்று கொழும்பு நுகேகொடவில் இடம்பெறவுள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையில் பல்வேறு எதிர்க்கட்சிகள் இணைந்து அரசாங்கத்திற்கு எதிராக ஏற்பாடு செய்துள்ள எதிர்ப்பு பேரணி இன்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் 2 மணிக்கு நுகேகொடை நகரில் இடம்பெறவுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, பிவித்ருஹெல உறுமய, ஸ்ரீலங்கா மகாஜன கட்சி, ஜனதா சேவக கட்சி, நவ ஜனதா பெரமுன உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகள் இன்றைய அரசு எதிர்ப்பு பேரணியில் பங்கேற்க உள்ளன. எனினும் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் திலித் ஜெயவீரவின் எங்கள் மக்கள் சக்தி கட்சி உள்ளிட்ட சில கட்சிகள் இன்றைய பேரணியில் பங்கேற்கப் போவதில்லை என அறிவித்துள்ளன. மூன்று பிரதான விடயங்களை வலியுறுத்தி இந்த பேரணி இடம்பெறவுள்ளது. அரசாங்கம் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும், அரசாங்கத்தில் இடம்பெறும் ஊழல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும் மற்றும் எதிர்க்கட்சிகளுக்கு எதிரான அடக்குமுறைகள் நிறுத்தப்பட வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை முன்னிறுத்தி இந்த பேரணி இடம்பெறவுள்ளது. இன்றைய பேரணியில் பங்கேற்கப் போவதாக ஸ்ரீலங்கா முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அறிவித்துள்ளார். எனினும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்கே தான் பங்கேற்கப் போவதில்லை என அறிவித்துள்ளதுடன் இன்று இந்தியாவிற்கு பயணம் செய்யவுள்ளார். எதிர்ப்பு பேரணியூடாக அரசாங்கத்திற்கு பாடம் புகட்டவுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினர் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் நுகேகொடையில் இடம்பெறவுள்ள எதிர்க்கட்சி பேரணிக்காக சிறப்பு போக்குவரத்து திட்டம் செயற்படுத்தப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பிரமுகர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், பிரதிநிதிகள், ஆதரவாளர்கள் மற்றும் நிகழ்வில் கலந்து கொள்ளும் பொதுமக்கள் பாதுகாப்பை உறுதி செய்வதே இந்த நடவடிக்கையின் நோக்கம் என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.